நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நமக்கும் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். எனக்கு ஒரு நன்மையும் கர்த்தர் செய்யல அப்படின்னு சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். கவனிக்கல பாப்பா. கர்த்தர் எனக்கு அநேக நன்மைகளை செய்தார் என்று சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம உயிரோடு இருக்கிறதே அவர் பெரிய செய்- செய்த பெரிய நன்மை.
நன்மை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளிலே ஆண்டவர் இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த நன்றி செலுத்துகிற பழக்கம் அநேகருக்கு இருக்கா? இல்ல. வேதம் சொல்லுகிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். திருக்குறள்ல கூட ஒரு குறள் சொல்லுகிறது. என்ன குறள்? நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்ல, அன்றே மறப்பது நன்று.
நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்று.
அதோட அர்த்தம் என்ன? ஒருவர் செய்த தீமையை அன்றைக்கே மறந்துடுங்க. ஆனா ஒருத்தவங்க செஞ்ச நன்மையை என்றென்றைக்கும் என்ன பண்ணாதீங்க, மறக்காதீங்க.
மறக்காதீங்க, மறக்காதீங்க.
கடந்த நாட்கள்ல ஒரு ஒரு வழக்கு, நான் ஒரு பிரச்சனையை கேள்விப்பட்டேன். என்னன்னு சொன்னா, சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு இடத்த அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு விற்பதாக எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த விலைக்கெல்லாம் இப்ப போவாது, இடத்த நாங்க கொடுக்க மாட்டோம். மனிதர்கள் எப்படியெல்லாம் இந்த உலகத்துல வாழ்றாங்க பாருங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, அடிச்சு சொல்றாங்க, நிலம்லாம் உனக்கு கிடையாது, வேணா நீ பணத்தை வாங்கிக்க. மனிதர்கள் அந்த நன்றி உறவு இல்லை. தான் காரியம் முடிஞ்சவொடனே என்ன பண்ணிடுறாங்க?
கட்டி விட்டுறாங்க.
கழட்டி விட்டுறாங்க, மறந்துடுறாங்க. ஆனால் நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆமென்.
கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆமென்.
நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு உதவி செய்தார் என்று நம்ம பார்ப்போம் என்றால், இரண்டாம் வசனம், ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது.
ஏழு பன்னெண்டு.
பெட்டி கீரியாத்யேரிமிலே அநேக நாள் இருந்தது, தங்கி இருந்தது. இருபது வருஷம் அங்கேயே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள்.
இருபது வருஷமா இருந்த ஒரு பிரச்சனை, இருபது வருஷமா என்ன பண்றாங்க, புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இருபது வருஷமா இருந்த பிரச்சனைக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்தார். அதனாலதான் சொல்றாங்க, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளிலும் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். அநேக வருஷங்களாக, அநேக நாட்களாக சில பிரச்சனைகள், சில வழக்கு, சில சில சூழ்நிலைகள், இது எப்படி முடியும், எப்படி இது ஆகும் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்வார். அவங்க கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு காரணம் என்னவென்றால், அவங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவதற்கு காரணம் என்னவென்றால், மூன்றாம் வசனம் சொல்லியிருக்கிறது, அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றான். இவங்களுடைய புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறுவதற்கு கர்த்தர் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு வழிகாட்டுதலை, ஒரு வழி நடத்துதலை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் இருமனமுள்ளவர்களாய் வாழுகிறீர்கள், கர்த்தரை விட்டுவிட்டு அந்நிய தேவர்களாகிய அஸ்தரோத்தையும் பாகாலையும் நீங்கள் வணங்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் இருதயத்தை கடவுள் பக்கமாய் திருப்பினால், கர்த்தர் பக்கமாய், கர்த்தருக்கு நேராக திருப்பினால் கர்த்தர் உங்களுக்கு உங்கள் புலம்பலை மாற்றுவார் என்று சொன்ன பொழுது அவர்கள் எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். என்ன தீர்மானம்? நாலாம் வசனம் சொல்லி இருக்கிறது, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகாலையும் அஸ்தரோத்தையும் விட்டு விலக்கி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாற வேண்டும் என்றால் உங்கள் வழிகளை சீர்தூக்கி பாருங்கள். உங்கள் நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது என்பதை கவனித்து பாருங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்கள், யாரை பின்பற்றுகிறீர்கள் என்பதை நீங்கள் அலசி பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய புலம்பலுக்கு காரணம் என்னவென்றால், மெய்யான தேவனை விட்டு விட்டார்கள். உலகத்தில் உண்டாக்கப்பட்ட தேவர்களை அவர்கள் நாடி போனார்கள்.
அப்பொழுதுதான் சொல்லுகிறார்கள், பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பின பொழுது கர்த்தர் அவர்களுக்காய் யுத்தம் பண்ண இறங்கினார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தர் பக்கம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்கள் பக்கம் திரும்புவார். நீங்கள் கர்த்தருக்கு புறமுதுகு காட்டும் பொழுது அவரும் புறமுதுகு காட்டுவார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு நேராக அவர்கள் திரும்பினதுனால என்ன நடந்தது என்று சொன்னால், அங்க சொல்லப்படுகிறது, அவர்கள் இஸ்ரவேலருக்கு பயப்பட்டார்கள். ஆனா பத்தாம் வசனம் சொல்லி இருக்கிறது, பதினோராம் வசனம் சொல்லி இருக்கிறது, அவர்களை முறியடித்தார்கள். யாருக்கு பயந்தார்களோ, யாருக்கு அவர்கள் அஞ்சி அஞ்சி வாழ்ந்தார்களோ, அவர்களுக்கு அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய, அவர்களை முறியடிக்கக்கூடிய அந்த அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புலம்பிக் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் தேவன் பக்கம் திரும்பினால் எல்லாவற்றையும் விட்டு, அசுத்தமானதை விட்டு, தேவனுக்கு அருவருப்பானதை விட்டு தேவனுக்கு நேராக நீங்கள் திரும்பினால் உங்கள் புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். அல்லேலூயா.
Hallelujah.
இரண்டாவதாக அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். என்ன தீர்மானம்? நாங்கள் கர்த்தரையே, கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வோம். அல்லேலூயா.
Hallelujah.
தீர்மானம் எடுக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா.
Hallelujah.
இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். ஒரு கதை கூட நம்ம கேட்டிருப்போம். ஒரு கப்பல்ல பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த சில மனிதர்கள் கப்பல்ல பயங்கரமான ஆபத்து வந்தது. அப்பொழுது எல்லாரும் கடவுளை கூப்பிட்டார்களாம். அவர்களுக்கு எந்த கடவுளும் வந்து உதவி செய்யல. அப்பொழுது அவர் கேட்டாராம், என்ன ஒரு கடவுளும் வரலையே அப்படின்னு கேட்ட பொழுது, அப்பொழுது ஒருத்தர் சொன்னாராம், என்ன ஒரு கடவுளும் கூப்பிட்டா எனக்கு ஆபத்துல வந்து காப்பாத்தலையே என்று சொல்லி சொன்ன பொழுது, அப்பொழுது அவர் வருவார், அவர் வந்து காப்பாற்றுவார், நான் இருந்துட்டேன். நீங்க நிறைய பேரை கூப்பிட்டீங்களே, நிறைய க- கடவுளை கூப்பிட்டீங்களே, அதனால அவர் போயிருப்பாருன்னு நான் நினைச்சிட்டேன். இவரை கேட்டதுக்கு அவரை கூப்பிட்டீங்களே, அவரும் போயிருப்பாருன்னு நினைச்சிட்டேன். இப்படி என்னாச்சுன்னா யாரும் வந்து காப்பாத்தல. அல்லேலூயா.
Hallelujah.
ஒரே தேவனை நீங்கள் கர்த்தரை மட்டும் சேவித்தால் உங்களுக்கு முழுமையான ஒரு விடுதலையும் சமாதானத்தை தருவார். அல்லேலூயா. கர்த்தரையும் தேடிக்கிட்டு மற்ற தெய்வங்களையும் நம்ம தேடிக்கிட்டு இருந்தா ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
அதான் செய்ய மாட்டார்.
அற்புதம் செய்ய மாட்டார். அல்லேலூயா. அவருக்கு நேராக அவரையே நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா கடவுளையும் இயேசு கோயிலுக்கும் போவாங்க, என்ன பண்ணுவாங்க?
Bluetooth mode.
மற்ற கடவுள் தெய்வங்களை என்ன பண்ணுவாங்க?
Here.
அங்கேயும் போய் செய்ய வேண்டிய சடங்குகளும் செய்வாங்க. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். இவங்களுக்கு அவங்க இருபது நாள இருபது வருஷம் கஷ்டப்படுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவங்க கர்த்தரை விட்டுட்டாங்க. மனிதரால் உண்டாக்கப்பட்ட தெய்வங்களுக்கு முன்பாக என்ன பண்ணாங்க? நீர் என்னை காப்பாற்றும், நீர் எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இருபது வருஷம் நடக்கல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரால் மட்டும்தான் அற்புதம் செய்ய முடியும். இந்த உலகத்துல பிசாசுகளும் அற்புதம் செய்யும் சொல்றாங்கல்ல, நான் அந்த கோயிலுக்கு போனேன், அது அற்புதம் நடந்தது, அது பிசாசு செய்த அற்புதங்கள். ஆனால் உண்மையான ஒரு விடுதலையை இயேசுவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு உதவி செய்தார், புலம்பிக் கொண்டிருந்த அவர்களுக்கு உதவி செய்தார், தீர்மானம் எடுத்த அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்தார். மூன்றாவதாக எட்டாம் வசனம் சொல்லியிருக்கிறது, சாமுவேல் சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தீனுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள்.
அப்பா
அல்லேலூயா.
ஃபோன்.
நம்ம ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கிற, ஓயாமல் வேண்டுதல் செய்கிற
அம்மா.
அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. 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 ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த ஜனங்கள் மூன்று வகையில அவங்க கர்த்தருக்கு உதவி செய்த, ஒன்று, புலம்பிக் கொண்டிருந்த அந்த ஜனங்களுக்கு உதவி செய்தார். தீர்மானம் எடுத்த அந்த ஜனங்களுக்கு உதவி செய்தார். ஓயாமல் வேண்டிக் கொண்டிருந்த அந்த ஜனங்களுக்கு உதவி செய்தார். கடவுள் எப்படி உதவி செய்வார்? ஒன்று, மனிதர் மூலமாய் உதவி செய்வார். இரண்டாவது, அவரே சில இடத்துல இறங்கி அவர் உதவி செய்கிறார். முதலாவது இங்க பாத்தீங்கன்னா சாமுவேல் மூலமாக உதவி செய்கிறார். என்ன சொல்றாருன்னா, உங்க கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு இருக்கு, நீங்க கடவுள் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி சாமுவேல் சொல்லுகிறார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் எல்லாரும் கடவுள் பக்கமாய் மிஸ்பா என்ற இடத்திலே கூடி வந்தார்கள். கூடி வந்து தங்கள் பாவங்களுக்காக நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அறிக்கை பண்ணினார்கள். ஆறாம் வசனம் சொல்லி இருக்கிறது, அவர்கள் அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து தண்ணீரை மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று சொன்னார்கள். மிஸ்பா அல்லேலூயா. கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்றார்கள். அல்லேலூயா. தங்கள் குற்றங்களை உ- உ- உணர்ந்து, தாங்கள் செய்த குற்றங்களை உணர்ந்து கர்த்தர் பக்கமாய் திரும்பின பொழுது கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். அல்லேலூயா. என்ன யுத்தம் பண்ணினார் என்று சொன்னால், பத்தாம் வசனம் சொல்லி இருக்கிறது, சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தியர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணினார். அவர்களை கலங்கடித்ததினாலே அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் பெரிய காரியங்களை செய்யும். அதாவது அவருடைய செய்கையெல்லாம் வி- ரொம்ப விசேஷமானதா இருக்கும். இடி சத்தத்திலேயே அநேகரை விழ பண்ணிட்டார். அல்லேலூயா. அது சொல்லப்படுகிறது, பட்டு விழுந்தார்கள். எப்படி ஒரு மரம் சாயுமோ அப்படி பயங்கரமான ஒரு மகா இடி சத்தத்தை கர்த்தர் முழங்க பண்ணினார். பெலிஸ்தர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? மரம் சாய்கிறது போல பட்டு போன பட்டு விழுந்தார்கள். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எத்தனை வகை எத்தனை வருஷமான பகையா இருந்தாலும், சில சொல்லுவான், நான் உன்னை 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 தீர்க்காம விட மாட்டேன். சில பேர்லாம் கங்கணம் கட்டிட்டு அலைவான். அப்படிதான் இந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பெலிஸ்தியர்கள் இருபது வருஷமா அவங்களோடு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. அல்லேலூயா. கர்த்தர் பக்கமா திரும்புங்க. ஆண்டவரே அறிக்கை செய்யுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே நான் செஞ்சது தவறுதான் ஆண்டவரே, என்னை மன்னிங்கன்னு சொல்றப்ப ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அன்புள்ளவர். நீ இவ்வளவு பாவம் பண்ணிட்டியான்னு சொல்லி உன்னை அடிக்கலாம் மாட்டார், உன்னை அணைத்துக் கொள்வார். ஏனென்றால் வேதம் சொல்லி இருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் கர்த்தரால் இரக்கம் பெறுவான். இரக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். அறிக்கை செய்யறவங்க மேல, நான் தவறு பண்ணிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறவங்க மேல ஆண்டவர் தண்டனையை கொடுக்க மாட்டார், இரக்கத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன பொழுது கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் உங்கள் குற்றங்களை, நம்முடைய குற்றங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே நான் தவறு செய்தது உண்மைதான் ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை அவர் நமக்கு காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் பயப்பட்டார்கள். அதாவது பெலிஸ்தியர்களுக்கு யார் பயப்பட்டாங்கன்னா, ஆறாம் வசனம் சொல்லி இருக்கிறது, இஸ்ரவேலர்கள் புத்திரர் அதை கேட்டு பெலிஸ்தியருக்கு பெலிஸ்தியர் நிமித்தம் பயப்பட்டு, ஏழாம் வசனத்துல முதலாவது யார் பயப்படுறாங்க? பெலிஸ்தியருக்கு இஸ்ரவேலர் பயப்படுறாங்க. ஆனா அவங்க பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தர் பக்கம் திரும்பின பொழுது அங்கே பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர்கள் பட்டு விழுந்தார்கள். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேல் மிஸ்பாவிலிருந்து பெலிஸ்தியரை பின்தொடர்ந்து போய் பெத்காரிம் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறியடித்தார்கள். அல்லேலூயா. இருபது வருஷமா பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலரை பயமுறுத்துனாங்க, துரத்துனாங்க. ஆனா இப்பொழுது இஸ்ரவேலர் பெலிஸ்தர் என்ன பண்றாங்கன்னா துரத்துகிறார்கள். இது எதனால் நடந்ததுன்னு சொன்னா கர்த்தருடைய பலத்தினாலே. வேதம் சொல்ல இருக்கிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எதிர்த்து நிக்கிறதுக்கும் பலம் வேணும்ல. பிசாசை எதிர்த்து நிக்கிறதுக்கு என்ன, என்ன வேணும்? பலன் வேணும்ல. அல்லேலூயா. எத்தனை பேர் பிசாசை பார்த்தா பயமா இருக்கு? ஆ? கெட்ட கெட்ட கனவு வருது, ஆ? பயமுறுத்துது, தூக்கத்துல அலறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள் தூக்கி பக்கத்துல வச்சுக்கிறதுனால பிசாசு உங்களை தொடாம இருக்க மாட்டான். வசனம் எங்க இருக்கணும்? உள்ளத்துல இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி எப்ப வரும்னா ஜெபத்தின் மூலமாக தான் கடவுள் கொடுப்பார். கடவுளோடு இருக்கும் பொழுதுதான் அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம், வருஷ கணக்கா அந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லை, புலம்பிக் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க கர்த்தர் பக்கமாய் நேராய் திரும்பி உங்கள் உங்களுடைய குறைகளை குற்றங்களை அறிக்கை செய்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும் கேளுங்க. கர்த்தர் அந்த பெலிஸ்தியர்களை முறியடித்தது போல இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் முறியடிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. புது வருஷத்துல போறப்ப புலம்பல் இல்லாமல் போக கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போது நம்ம ஒரு ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். உங்களை புலம்ப பண்ணுகிற, கவனமா கேளுங்க, இது யுத்த ஜெபம். ஒரு யுத்த ஜெபத்தை பண்ண போகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யுத்த ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக அஹ், அவங்க செஞ்சது அவங்க செஞ்சது என்னன்னு சொன்னா குற்றங்களை அறிக்கை செய்தார்கள். நாங்க பாவம் செஞ்சிட்டோம் ஆண்டவர், தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அறிக்கையிட்டார்கள். மனுஷனிடத்தில் நீதிமான் ஒருவனும் இல்லை, நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களா ஆனோம் என்று ரோமர் மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நம்ம எல்லாரும் அநேக விஷயத்துல தவறுறோம். எல்லா மனுஷரும் நம்ம பெரிய குற்றங்கள் செய்யவிட்டாலும் சிறு சிறு குற்றங்களை நாம் சிந்தனையினாலே, நினைவினாலே, வார்த்தையினால நாம செய்திருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவரோடு ஒப்புரவாயிட்டு அடுத்தது நம்முடைய எதிரிகளை நாம் துரத்த போகிறோம். நம்ம முதலாவது ஆண்டவர் ஒப்புரவாயிட்டு அவரோடு சேர்த்தாதான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனால ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீ நினைக்கலாம் நான் தேவனுடைய பிள்ளைதான், நீ தேவனுடைய பிள்ளைதான். ஆனாலும் நம்ம சில சில காரியங்கள் செய்ய வேண்டியது செய்யாமல் போனாலும் பாவம் தான்.